ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ஒன்று பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி இது. அதனால் சரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னா உளுந்து வச்சு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு உளுந்து க ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை இதை தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். உளுந்தை நல்லா மூணு வாட்டி கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு வந்துடுவோம். உளுந்தை நல்லா ஊற வச்சாச்சு கழுவி. அதுக்கு தேவையானது என்னென்னா, நம்ம வந்து இனிப்பு வடை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தி, பெரியவங்களுக்கும் ஹெல்த்தி. ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். அப்புறம் இந்த கொலுலாம் வருது, நவராத்திரிக்கும் வரவங்களுக்குலாம் கொடுப்பாங்களே ஹிந்துக்கள்ஸ், அவங்களும் கண்டிப்பாக இதெல்லாம் இந்த இந்த ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு புதுசாக கொடுக்கலாம். சுண்டலுக்கு பதில் இப்படி அழகாக இனிப்பு வடைன்னு கொடுக்கலாம். வர பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும். அதுக்காக தான் சரி போட்டுடலான்னு போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய், இது பனங்கற்கண்டு தான் எடுத்திருக்கேன். கருப்பட்டி இது கருப்பட்டி பனங்கற்கண்டு தான் எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதில் முக்கால் கப்பு உங்களுக்கு பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். அதுவும் கருப்பட்டியில் செஞ்சது உங்களுக்கு. அப்புறம் வந்து ஹெல்த்தி ரொம்ப. அப்புறம் வந்து ஓமம் கொஞ்சோண்டு நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் பெரியவங்களாம் சாப்பிட்னா ஜீரண சக்திலாம் டக்குன்னு ஆகணும் பார்த்தீங்களா. ஓமம் ரொம்ப நல்லது, அவ்வளோ ஒரு வாசனை இருக்கும். அதை நல்லா இப்படி உள்ளங்கையில் இப்படி நசுக்கிட்டு நம்ம அந்த உளுந்த பருப்பு அரைக்கும் போதே போட்டுருவோம். இந்த அவ்வளோதான். இந்த இதுதான். அப்புறம் எண்ணெய் பொரிக்கிறதுக்கு தேவை, அவ்வளோதான். இப்போ நம்ம போய் உளுந்து ஊறிச்சாலும் பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறங்க உளுந்து எப்படி சூப்பராக நல்லா குண்டு குண்டு நல்லா உப்பிடுச்சு பாருங்க. ரெண்டு ரெண்டாக வெடிச்சிருச்சு. இனிமேல் நம்ம இந்த உளுந்து எடுத்து இதில் போட்டுருவோம். தண்ணி இல்லாமல் தான் போடணும். ஏன்னா நம்ம அந்த க கற்கண்டு போட்டு அரைக்கும் போது தண்ணி வரும் உங்களுக்கு. மீதியும் தண்ணி இல்லாமல் போட்டுருவோம். போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிடுவோம். சுவையை கூட்டுறதுக்கு வந்து உப்பு ஒரு சும்மா பிஞ்சு கையில் பாருங்கள், எவ்வளோ தான் எடுத்திருக்கேன். நம்ம இந்த ஏலக்காவையும் போட்டுருவோம், ஓமத்தையும் போட்டுருவோம். இது உள்ளே ஃபஸ்ட்டு அரைக்கும் போதே போட்டு இப்போ அரைக்க ஆரம்பிச்சிருவோமா? இப்போ அரைக்க ஆரம்பிச்சிருவோம். லைட்டாக இந்த பாருங்கள், இந்த பக்கத்தில் குறை குறைன்னு வந்திருக்கும் போதே இந்த பாருங்க தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி வந்திருக்கும் போதே நம்ம இந்த பனங்கற்கண்டை போட்டுருவோம், கருப்பட்டி பனங்கற்கண்டை. ஏன்னா அது தண்ணி இழகும், அதனால் இப்போயே போட்டுடணும். என் சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக புசு புசுன்னு வந்துருச்சு, அரையும் பட்டுருச்சு. இன்னும் கூட தண்ணி இழக்கும் அது, அதுக்குள்ளே நம்ம எடுத்து டக்குன்னு சுட்டுடணும். இது பார்த்திங்களா, நம்ம மாவு எடுத்து வச்சுருவோம்.
நல்லா அரைச்சாச்சு. இதை பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நமக்கு வந்து வடை சுடுறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தொட்டு வடை சுடுறதுக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு இது இது பச்சரிசி வீட்டில் அரைச்சி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இடியாப்பத்துக்கெலாம் இருந்தால் ஒரு இதில் ஒரு கால் கப்பு போல் இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மொறுமொறுப்புக்காக, வேறு ஒன்றும் இல்லை, அதை மறந்துட்டேன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. பச்சரிசி இல்லைன்னா கூட நீங்கள் கடை அரிசி வாங்கி போட்டாலும் சரிதான். ஏன்னா நான் கடை அரிசி யூஸ் பண்ண மாட்டேன், அதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் எல்லாமே வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன் ஃப்ரெஷ்ஷாக. இது பாருங்க, இப்படி நல்லா க கிண்டியாச்சு சூப்பராக. இனிமேல் நம்ம கடாயை வச்சு எண்ணெய் கடாயை வச்சுருவோம். இது எல்லாருக்குமே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் அந்த கொலுக்கு வரவங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா புது வகையாக இருக்கும். ரொம்ப பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த ஆண்டி வீட்டுக்கு போகணுமே, நல்லா சூப்பராக ஒரு வடை கொடுத்தாங்க, இனிப்பு வடைன்னுங்க. அதேமாதிரி எல்லாருமே சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க இனிப்பு வடை. ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். கடாயும் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் உங்களுக்கு வடை சுடுற அளவுக்கு தான் எண்ணெய் எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கங்க. ஸ்டவ் சூடாயிடுச்சு. நம்ம ஒரு கையில் தண்ணி தொட்டுப்போம். இந்த கிண்ணத்தில், சின்ன கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இந்த வடை மாவும் இதை வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக தான் போடணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா வடை அந்த குட்டி குட்டியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இந்த அளவு போட்டு ஒரு ஓட்டை. எல்லாம் சிம்மிலேயே இருக்கட்டும், மீடியமாக தான் வச்சுருக்கேன். பாருங்க, எல்லாம் கையிலே தான் செய்யணும் வடை. நான் வந்து சோடா மாவு எதுவுமே போடல, எல்லாமே வந்து ஹெல்த்தியாக செஞ்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் பிஸ்னஸ் பிள்ளைங்களும் கற்றுக்கணும் தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். இல்லை நிறைய செய்யலாம் எனக்கு, அதனால தான் சரி கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்னஸ் பிள்ளைங்க டக்கு நம்ம வடையை பார்த்தோன்னே செஞ்சிருவாங்க பிள்ளைங்க இன்ட்ரெஸ்ட்டாக. அதுக்காக நான் பாருங்க. ஏன்னா இது இலகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. நம்ம க இது பனங்கற்கண்டு போட்டு செஞ்ச உடனே அதுக்காக டக்குன்னு சுட்டுடணும், நீங்கள் எடுத்துலாம் வைக்கக்கூடாது. இந்த பார்த்தீங்களா, இப்படி இன்னும் ஒரு வடை செய்யலாம். ஆனால் ஹெல்த்தியாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. இந்த க நடக்காத பிள்ளைங்க ரொம்ப நாள்லாம் பிள்ளைங்க பாவம் இருக்கும்போது நீங்கள் இப்படி வடை கூட சுட்டு ஊட்டி விடலாம் அவங்களுக்கு. அவ்வளோதான். இன்னும் பொறுமையாக வேகட்டும். வெந்தோடனே தான் மாற்றி போடணும். லைட்டாக இப்படி இப்படி நவுட்டி மட்டும் ஊற்றிக்கணுங்கப்பா, ஒட்டாத அளவு. ஒட்டாது பெரும்பாலும் நம்ம நான் உங்களுக்கு அதனால் இப்படி லைட்டாக நவு நவுத்தி விட்டுட்டு அப்புறம் தான் மாற்றி போடணும். இப்போ பாருங்கள், எவ்வளோ புசு புசுன்னு வந்துருச்சு பாருங்கள் வடை. எப்படி இருந்துச்சு வடை, உங்களுக்கு எவ்வளோ புசு புசுன்னு வந்துருச்சு பாருங்கள் வடை. இப்போ இதை அப்படியே மாற்றி போட்டுருவோம். அவ்வளோதான், மாற்றி போட்டாச்சா. இதே மாதிரி எது எது வெந்துச்சோ அதை பார்த்து மாற்றி போட்டுடணும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாம் இதுதான் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும், பெரியவங்களும் இதான் கேட்பாங்க. கொலு வைக்கிறவங்க மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக செஞ்சு வர்றவங்களுக்கு கொடுங்க. நவராத்திரி கொலு அது என்றைக்குன்னு தெரியல, அதுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, வடை மாதிரி எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. நல்லா வடை வந்து பார்க்கவே புசு புசுன்னு வந்துருச்சு பாருங்க. நம்ம ஒன்றுமே போல ஒரு மூணு ஐட்டம் தான். ஆனால் ஹெல்த்தி, ஓமாலாம் சேர்த்தனால ரொம்ப ஹெல்த்தி. சோடா மாவோ எதுவுமே நம்ம போடல பாருங்க. ஆனாலும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ அடுத்த சைஸும் வெந்துச்சு. அப்படியே ஸ்லோவில நம்ம வச்சு வச்சு வேக வச்சுருக்கோம். உள்ளே நல்லா மாவு வெந்துடும். உளுந்து வர உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் சுத்தமாக குடிக்காது. நம்மளுடைய பலகாரம் அதுதான். எல்லாமே என்னுடைய பலகாரத்தை வாங்கி பாருங்க. கெமிக்கல்ஸ் இருக்காது, எண்ணெயும் குடிக்காது. அப்படி தான் பார்த்து பார்த்து செய்வேன். ஏன்னா எல்லா சின்ன குழந்தையும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம், வாலிப தம்பி தம்பி தங்கச்சிங்களும் சாப்பிட்லாம். அதுக்காக தான் செய்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் நான் செய்கிறத எதுனாலும் கொஞ்சமாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், நிறைய செய்யாமல். இங்கே பார்த்தீங்களா, ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை பாருங்கள் நீங்களே. இப்போ அடுத்ததையும் எல்லாத்தையும் போட்டோம். அப்படியே மணக்குது, அப்படியே வாசனை. சிம்லேயே தான் வச்சுருக்கேன். நான் வந்து க கையில் போட்டு வச்சு பிஸ்னஸ் பிள்ளைங்க பார்த்து போடுங்க, இல்லை ஒரு வாழையில வச்சு கூட போடுங்க. எல்லா வடையும் போட்டாச்சு. கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் மாற்றி போடுவோம். மெதுவாக மாற்றி போட்டுருவோம். எ உளுந்தோன்னா எவ்வளோ அழகாக பொப்பிக்கிட்டு எப்படி வருது பாருங்கள் உங்களுக்கு வடை. இத்தனைக்கும் எல்லாம் சிம்மில் தான் வச்சுருக்கேன் உங்களுக்கு, இன்னும் ஹையில் வைக்கவே இல்லை. ஏன்னா நமக்கு உளுந்த மாவு வேகணும் பார்த்தீங்களா. அவ்வளோ எண்ணெய் சுத்தமாக குடிக்கல, நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. அவ்வளோதான், வேகட்டும். வடையும் மாற்றி போட்டாச்சு. இனிமேல் எடுத்துடுவோம், ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ்வை. அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா. நமக்கு வடை ஊறுறதுக்கு மட்டும் தான் டைம் இருக்கு, அந்த ரெண்டு மணி நேரம், வேறு ஒன்றும் இல்லை. ஊறிடுச்சு, சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம் பிள்ளைங்களுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பர் சா ஹெல்த்தியாக பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னே கொடுத்தீங்கன்னா எல்லாம் விரும்பி சாப்பிடலாம். அந்த நீங்கள் சுட்டு வச்சது ஒரு செகண்டில் கண்ணை மூடி திறக்கத்துல காணாமல் போயிடும். இப்போ நம்ம சுவையும் பார்த்துருவோமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான இனிப்பு வடையை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல. அதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், உள்ளே எவ்வளோ சூப்பராக பாருங்கள். நம்ம வடை எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம பனங்கற்கண்டு வச்சு வச்சுருக்கோம், ஆவி பறக்குது அப்படியே. டேஸ்ட்டும் பார்க்கணும்ல. அம்மா மொறு மொறு செம்ம டேஸ்ட்டுங்க. உளுந்துன்னு சொல்ல வாயே இல்லைங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்குப்பா. ஒரு செகண்டு முடிச்சிட்டேன் பாருங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வித்தியாசமாக இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தி குழந்தைங்களுக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ஒரு சொட்டு எண்ணெய் இல்லை, அதுதான் மெயின். கெம் சோடாமோ அது எதுவுமே கிடையாது, எல்லாம் வீட்டுடைய பொருட்கள். மாவு கூட வீட்டில் தான் நம்ம அரைச்சிருக்கோம், பச்சரிசி கூட பாருங்க. என்ன சாப்பிட்டா எவ்வளோ மெத்து மெத்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.